Hey guys, நம்மளோட bigg boss show முடிஞ்சாலும் அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய இன்சிடென்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாமே வந்து எல்லா சீசன் மாதிரி இந்த சீசனுமே நல்லாவே போயிட்டு இருக்கு. ஆனா மத்த சீசனை விட இந்த சீசன் ஒவ்வொரு கண்டஸ்டண்டா இருக்கட்டும், winner ஆ இருக்கட்டும், எல்லாருமே வந்து ஃபேன்ஸ்க்கு கொடுக்கக்கூடிய ரெஸ்பான்ஸோ இல்லைன்னா அவங்க வந்து அதை ஹேண்டில் பண்ற விதங்கள் இருக்கு இல்லையா, ரொம்ப அழகாவும் ரொம்ப மெச்சூர்டாவும் இருக்குது அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. என்னதான் உள்ளுக்க இருக்கும்போது அதெல்லாம் நடிப்பு ஸ்ட்ராட்டஜி, வெளியே வந்ததுக்கு அப்புறம் அந்த நடிப்பு ஸ்ட்ராட்டஜி வச்சு அவங்களுக்கு ஒரு பிரயோஜனம் இல்ல. வெளியே என்ன இருக்கோ அதை வச்சுதான் ரியாலிட்டி அப்படின்றது நம்மளால பார்க்க முடியும் இல்லையா? சோ இப்ப நடந்துக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களும் அதுதான் அப்படின்ற மாதிரி நான் பாக்குறேன். சோ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் அப்டேட் அப்படின்றது நம்மளோட சோசியல் மீடியால வந்து பயங்கர ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள், அதாவது நம்மளோட bigg boss கண்டஸ்டன்ஸ பத்தி அப்படின்றது. ஒண்ணு நம்மளோட ஜாக்மு, இன்னொன்னு வந்து முத்து, deepak, ரயான், Manjari ன்னு பயங்கரமான ஒரு சில விஷயங்களை வந்து ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு நடுவுல bigg boss அல்டிமேட் வேற வரப்போகுது அப்படின்ற ஒரு விஷயங்களும் பரபரப்பா ஓடிட்டு இருக்கு. கண்டிப்பா ஆகஸ்ட்ல வந்துரும், இல்லைன்னா வந்து செப்டம்பர்ல வரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்றது. சோ இப்போ இந்த ஒரு விஷயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முத்துவோட இன்டர்வியூ, இன்டர்வியூ இதெல்லாம் ஓரளவு பார்த்ததுக்கு அப்புறமா அவங்க அதை எப்படி ஹேண்டில் பண்றாங்கன்ற ஒரு விதம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப அழகா இருந்தது அப்படின்னே சொல்லலாம். அந்த இன்டர்வியூ டைமிங்ல தான் முத்துவும் ஜாக்கும் மீட் பண்ணிக்கிட்டப்போ ஒரு போட்டோ வந்து ஒண்ணு அப்டேட் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, ஹே காம்படிட்டர் அப்படின்ற மாதிரி நம்ம ஜாக் வந்து சொல்லியிருந்தாங்க. அதை அப்படியே திரும்ப இது பண்ணி வணக்கம் போட்டியாளர் அப்படின்னு சொல்லி முத்து சொன்னாங்க. அந்த சோசியல் மீடியால அவங்க எவ்வளவு ஆக்டிவா ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில தன்னோட சப்போர்ட்டர்ஸ்க்கு அவங்க எவ்வளவு சப்போர்ட் கொடுக்குறாங்க, நன்றிகள் சொல்றாங்கன்ற விஷயம் இருக்கு இல்லையா, அது வந்து சீசன் வின் பண்ணுவாங்க, காமனா ஒரு thanks சொல்றது அப்படின்றத தாண்டி இது ரொம்ப நல்ல விதமா இருந்தது அப்படின்றத நம்மளால சொல்ல முடியும். அடுத்த கட்டம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஜாக்மு காம்போ அப்படின்றது இருக்கு இல்லையா, அவங்களோட இப்போ இன்னைக்கு அந்த போட்டோ அப்டேட்ஸ்ல கூட அவங்களோட காஸ்டியூம் வச்சு அந்த ஜாக்மு அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்கு. பட் அதை அவங்க ரெண்டு பேரும் ஹேண்டில் பண்ண விதங்கள் இருக்கு. எனக்கு அவனை பத்தி நல்லாவே தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து ஜாக் சொல்லியிருந்தாங்க. சாச்சனா கூட அதை பிரிச்சு விடணுன்றதுக்காக தான் உள்ள போனாங்க. பட் அதை அவங்க ரெண்டு பேரும் ஹேண்டில் பண்ண விதம் இருக்கு இல்லையா. அப்ப முத்து சொல்ற ரொம்ப அழகான ஒரு தோழி அவங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் அது யாரு எடிட் பண்றாங்கன்னு தெரியல, மேபி புரிஞ்சுக்கிட்டு அதை நிறுத்திட்டாங்கன்னா நல்லா இருக்கும்ன்றத ரொம்ப நாசுக்கான வகையில அவங்க சொன்ன ஒரு விஷயங்கள் நம்மளால பார்க்க முடிஞ்சுது அப்படின்னே சொல்லலாம். மேபி அது ஒரு ஓட்டிங்காக கூட ஜாக்மு எடிட் வச்சு அதை ஒரு சப்போர்ட்ஸ் எடுக்கிறதுக்காக பண்ணியிருந்துக்கலாம் அப்படின்றத. பட் இதுக்கப்புறமும் அதை பண்றதுன்றது முட்டாள்தனம் அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. ஓகே, அடுத்த கட்டம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்மளோட deepak அண்ட் முத்துவோட காம்போ, இவங்களோட காம்போவுமே வந்து பயங்கரமான ஒரு காம்போ அப்படின்றது நம்ம எல்லாருமே பார்த்துட்டு தான் இருந்தோம். சோ அதுவுமே வெளியே வந்தா மாறிடும் அப்படின்னு பார்த்தா, ஆனா அதான் இல்ல, அவரை இன்னமும் அந்த ஒரு பாசத்தை கண்டினியூ பண்ணி இழுத்துட்டே போறாரு. ஏன்னா ரஜினி வந்து ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்திருந்தாங்க. ரஞ்சினி அவங்க வந்து என்ன சொல்லியிருந்தாங்க, அந்த இன்டர்வியூன்றதானே ஒரு வீடியோ அப்டேட் ஒண்ணு போட்டிருந்தாங்க.
அந்த வீடியோ அப்டேட்ல முத்து அவங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்க எல்லாம் சேர்ந்து என்ஜாய் பண்ணி கேக் சாப்பிட்டுட்டு இருக்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அவங்க யோகா டீச்சர், deepak கோட யோகா டீச்சருக்கு வந்து அது நன்றி சொல்லியிருந்தாங்க. என்னோட டஃப்பான காம்படிட்டரே அவரா தான் இருந்திருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து அந்த இடத்துல சொல்லி அந்த ஒரு என்ஜாய்மெண்ட் மூமெண்டா இருக்கட்டும், அப்புறம் அவங்க அப்பா அம்மா கூட செலிப்ரேஷனா இருக்கட்டும், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் முத்து வந்து தொடர்ந்து அப்டேட்ல இருந்துட்டே இருக்கு. அந்த சோசியல் மீடியால பயங்கர ஆக்டிவா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது அப்படின்றது. அப்புறம் ஸ்பேஸ் அப்படின்ற ஒரு விஷயங்களை போயிட்டு இந்த சீசன்ல இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ஸ் நிறைய பேர் வந்து அதுக்கு ரிப்ளை கொடுக்கக்கூடிய ஒரு விதங்கள் இருக்கு இல்லையா, வந்து ரொம்ப அழகான ஒரு விஷயம் அப்படின்றதான். அதாவது அவங்க எவ்வளவு தூரம் அது அவங்களுக்கு உண்மையா இருக்காங்க, தன்னை நம்பி ஓட் போட்டவங்க, தனக்கான சப்போர்ட் பண்ணவங்களுக்கு எவ்வளவு வேல்யூ இருக்காங்கன்ற விஷயம். அது முத்துவோ deepak கோ கிடையாது, மட்டும் கிடையாது, ரயான், Manjari, இது மாதிரி எல்லாருமே ஒவ்வொருத்தருமே ஸ்பேஸ்ல போயிட்டு இந்த டைமிங் தான் நாங்க பேசுவோம், அதுக்கப்புறம் நாங்க வெளியே அப்படி இல்லாம காமனா ஒரு 5 மணி நேரம் அந்த ஸ்பேஸ் ஓடினாலுமே நார்மலா உட்கார்ந்து அவங்களுக்கு ஏத்த மாதிரி ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க. இன்னொன்னு deepak வந்து பயங்கர ஆர்கானிக் அப்படின்ற விஷயங்கள் நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? ஏன்னா அவர் வந்து பேசுனது ஸ்பேஸ்ல முத்துவோட ஸ்பேஸ்ல தான் பேசியிருந்தாரு, அவருக்கு தனிப்பட்ட ஸ்பேஸ் இல்ல அப்படின்றது. ஃபேன்ஸ் கூட போதுமே அவர் சொன்ன ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனக்கு அது எதுவுமே தெரியாது, நான் முத்துக்கிட்ட இருந்துதான் இப்போதைக்கு பேசியிருக்கேன், நான் கத்துக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து நான் இது பண்றேன் அப்படின்ற மாதிரி வந்து அவர் சொல்லியிருந்தாரு. சோ இதுல ஒரு விஷயங்கள் தெளிவா தெரிஞ்சிருந்தா அவர் பெருசா எதுலயும் அப்டேட்ஸ் இல்ல, பட் அது ஒரு கலெக்டிவ்ல வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்காரு. சோ அது அவர் ரொம்ப ஜென்யூனாவும் அவரோட கேமே ரொம்ப ஆர்கானிக்காவும் இருந்திருக்கு அப்படின்றத நம்ம எல்லாராலையுமே பார்க்க முடியுது அப்படின்றது. ஃபைனல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜாக் அண்ட் முத்துவோட இன்டர்வியூல ஸ்பெஷலா நடந்த ஒரு சில மொமெண்ட், முத்து வந்து ஜாக்கை பத்தி பேசின விஷயங்களா இருக்கட்டும், சௌந்தர்யாவை பத்தி பேசின விஷயங்கள் வந்து பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிருக்கு. ஏன்னா நார்மலாவே டைட்டில் winner அப்படின்ற ஒரு விஷயங்கள் வரும்போது சௌந்தர்யாவை ஈக்குவலா கொண்டு வந்தாதான் அங்க ஒரு பரபரப்பு மூமெண்ட் இருக்கும். ஏன்னா முத்துவுமே சவுண்டை பத்தி ரொம்ப பயந்துகிட்டே இருந்தாங்க. சோ அதுக்காக jacqueline வெளியே அனுப்பப்பட்டிருந்து, விஷால வெளியே அனுப்பப்பட்டிருந்து எல்லாமே நம்ம எல்லாம் பார்த்தோம் அந்த இடத்துல ஸ்டேஜ்ல வருவோம். ஆனா அந்த இடத்துக்குள்ள என்ன நடந்ததுன்னா அந்த 105 நாட்கள் வந்து அவங்க சண்டை போட்டுக்கிட்டாங்க. முத்துவை எங்கெங்க ஸ்பேஸ் கிடைக்குமோ அங்கெல்லாம் வந்து சவுண்ட் வந்து காலி பண்ணாங்கன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் அந்த ஸ்டேஜுக்கு பின்னாடி நின்னப்போ சவுண்ட் வந்து முத்து பயங்கரமா மோட்டிவே, டைட் உனக்கு தாண்டா, ஏன் பதட்டப்படுற, அப்படிலாம் இல்ல, உனக்கு தான் அது, நீ தான் அதுக்கு டிசர்விங் அப்படின்ற மாதிரி அந்த ரியல் ஃபேஸா அந்த ஷோக்குள்ள காமிச்சதுக்கும் முத்து அந்த இடத்துல சொன்னதுக்குமான வித்தியாசங்கள் அப்படின்றத நம்மளால பார்க்க முடிஞ்சது அப்படின்றதான். சோ அந்த ஒரு பாயிண்ட், அந்த ஒரு மனசுமே ரொம்ப பெரிய ஒரு மனசுதான். அதெல்லாம் இல்லைன்னா நம்ம சொல்ல முடியாது. என்னதான் நம்ம ஃபேக் டிராமா குயின் எப்படி இப்படின்னு சொன்னால் அதுக்குன்னு ஒரு மனசு வேணும் இல்லையா? அதை அவங்க அந்த இடத்துல காமிச்சாங்க அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுதுன்றது. ஆனா இன்னொன்னு என்னன்னா, தீப இவங்க ஜாக்கு கிட்ட ஜெஃப்ரி சத்யாவோட விஷயங்கள் பத்தி கேட்கும் போது அவங்க கொடுத்த ஒரு பதில் அப்படின்றது பாத்தீங்கன்னா, அவங்களோட விஷயங்கள் நான் பார்த்தேன், அது அவங்கள ஹர்ட் ஆச்சுதான் இல்லைன்னு சொல்ல. ஆனா அதை நிறைய விஷயங்கள்ல ஜாக்க பத்தி ஜெஃப் பின்னாடி பேசியிருக்கான் அப்படின்னு அவங்க Friends வந்து சொல்லும் போது அது எதையுமே என்கிட்ட காட்ட வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஜாக் வந்து சொல்லி முடிச்சதான் நம்மளால பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா புரியுது, புரியாம தான் இல்ல, ஜெஃப் அதை கேவலமா தான் நடந்துகிட்டாரு அப்படின்னு தெரியும். நான் சத்யாவை கூட மீன் பண்ணல, பட் ஜெஃப் அந்த இடத்துல அப்படிதான் இருந்தாருன்றது தெரியும். விஜேஸ் அதனாலதான் கோர்த்து விட்டாரு அன்னைக்கு ஃபைனாலே. அப்ப இன்னொரு கட்டம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த இதான் எப்படி இருக்கு அப்படின்னா, கோவா கேங் அப்படின்ற விஷயங்கள் பார்க்கும்போது ரயான் ஸ்பேஸ்ல ஃபேன்ஸுக்கு கொடுத்த டைமிங்கா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து கோவா கேங் போஸ்ட வெளியே போனோன்னு போட்டதா இருக்கட்டும், இவங்க 3 பேருமே இருக்கிற அந்த போஸ்ட் போட்டதா இருக்கட்டும், அதெல்லாம் வந்து நல்லா இருந்தது. அந்த பாண்டிங் வெளியே போனா அத்துரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இன்னொன்னு ஓட்டுக்காக தான் சேர்ந்திருக்கான் அப்படின்றதையும் உடைக்கிறதுக்காக ரயான் பண்ணிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். அதை அவங்க 2 பேரும் கொலாப்ஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. பட் எஃபோர்ட் போட்டது வந்து ரயான் தான். ஏன்னா வீட்டுக்குள்ள இருக்கும்போது அதான் நடக்கும். ஜாக்கோ சவுண்டோ சண்டை போடும் போது சேர்த்து வைக்க ட்ரை பண்றது, நீ அமைதியா இரு, நீ விடு, இல்ல நீ இதை பண்ண தப்புன்னு தனிப்பட்ட முறையில போய் போய் புரிய வைக்க ட்ரை பண்ணது, அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை ரன் பண்ணது வந்து ரயான் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சோ அதுக்கான எஃபோர்ட்டுமே அவர் போட்டிருக்காரு. அந்த கோவா கேங் வந்து கண்டினியூ ஆயிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம எல்லாராலையும் பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம போன் பண்ணி எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து பேசிக்கிட்டோம் அப்படின்ற ஒரு சில விஷயங்களும் ஜாக் வந்து அவங்களோட இன்டர்வியூல சொல்லியிருந்தாங்க. எல்லாருமே ஓகே, ரொம்ப ஜென்யூனா தான் இருக்காங்க. ஷோ முடிஞ்சது, இதுக்கப்புறம் ஒருத்தனை டவுன் பண்ணி இல்ல அவன் அப்படி பேசினான் அப்படி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்றதுல எந்த வேல்யூவும் இல்ல. அததான் நம்மளோட கண்டஸ்டன்ஸ் ஹேண்டில் பண்றாங்க அப்படின்ற மாதிரி நான் யோசிக்கிறேன். மேபி உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல அதை எப்படி நீங்க பாக்குறீங்க? நம்ம கண்டஸ்டன்ஸ் வந்து அவங்க அவங்களோட ஃபேன்ஸ்க்கு ஃபேவரட்ஸ்க்கு வந்து கொடுக்கக்கூடிய அந்த டைமிங், அந்த ஸ்பேஸ் டைமிங்கா இருக்கட்டும், இல்ல அவங்களுக்கு கொடுத்த சப்போர்ட்ஸா இருக்கட்டும், அதெல்லாம் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருங்க மக்களே.